வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு கருஞ்சீரகத்தின் மருத்துவ பயன்களை பார்ப்போம். கருஞ்சீரகம் ஒரு சிறப்பான எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடிய வலிமையான ஒரு மூலிகை மருந்தாகும். இந்த கருஞ்சீரகம் உடலில் உள்ள எல்லா வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால ஒரு இம்யூனிட்டி பவருக்காக கருஞ்சீரகத்தை நம்ம பொடி செய்து எல்லா வியாதிகளுக்கும் சாப்பிடலாம். உடல் எடையை குறைக்க கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் கலந்த கலவையை பொடி செய்து நாம் தினமும் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வர எல்லா வியாதிகளும் நீங்கும். அதாவது இளம்பெண்களுக்கு ஏறும் PCOD, கருமுட்டை நீர்க்கட்டி, இரகுலர் பீரியட்ஸ், மென்சஸ் வராமல் இருப்பது, இவற்றுக்கு கருஞ்சீரகம் ஒரு நல்ல மருந்தாகும். மேலும் கேன்சர் கட்டிகளை சுருக்க செய்யும் ஆற்றல் கருஞ்சீரகத்து உள்ளது. தினமும் கருஞ்சீரகம் சாப்பிடும்போது புற்றுநோய் நம்மளை தடுக்க ஆற்றல் அதிகமாக உள்ளது. கருஞ்சீரகம் பலவித உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வாக வருகிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை மருந்து. இதில் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக காணப்படுகின்றது. கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் ஆற்றல் இதுக்கு அதிகமாக உள்ளது. மேலும் ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான மருந்தாக உள்ளது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்றவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கின்றது. அல்சைமர் போன்ற நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் வியாதிகளுக்கு கருஞ்சீரகம் ஒரு நல்ல தீர்வாக உள்ளது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்டாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. அதாவது சிறுநீரக கற்களை குறைக்கவும் சிறுநீரக பாதையில் ஏற்படும் நோய் தொற்றுக்களை நீக்கவும் கருஞ்சீரகம் பயன்படுகின்றது. மேலும் கருஞ்சீரகத்தை உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிக்கவும் பயன்படுத்தலாம். கருஞ்சீரகத்தை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இதோட அனுபான எண்ணத்தை கலந்து சாப்பிடலாம். அப்படின்னா தேன்ல சாப்பிட்டுக்கலாம், வெந்நீர்ல சாப்பிடலாம், பால் போன்றவற்றையும் கலந்தும் குடிக்கலாம். கருஞ்சீரகத்தை பொடி செய்து உணவில் சேர்த்தும் சாப்பிடலாம். மேலும் இந்த கருஞ்சீரக எண்ணெய் சருமத்திற்கு தடவினால் முகப்பரு, அந்த முடி பிரச்சனைகளுக்கும் நன்றாக ஒரு வேலை கருஞ்சீரகம் நன்றாக அமைகின்றது. மேலும் இந்த கருஞ்சீரக பொடி எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கருஞ்சீரகம் 100 கிராம் எடுத்துக்கணும், வெந்தயம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும், ஓமம் 50 கிராம். இவற்றை இளம் சூட்டில் நம்ம நன்றாக வறுத்து பொடி செய்து கொண்டு டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த மேற்கொண்ட அனுபானம் தேன், வெந்நீர், பால் இவற்றில் கலந்து நம்ம டெய்லி சாப்பிடும்போது நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகின்றது. கருஞ்சீரகம் உடலில் உள்ள உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நம்மளை காக்கும் ஒரு அமிர்த மருந்தாகும். இதை டெய்லி சாப்பிட்டு நலம் பெறலாம். மேலும் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், அதாவது பிரெக்னன்ட் உமன்கள், இவங்கெல்லாம் இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது பீரியடை இன்டூஷன் பண்ற ஒரு தூண்டுதலுக்குரிய காரணிகள் இதில் இருப்பதால இதை ஒவ்வாமை காரணமால இது சாப்பிடக்கூடாது. அதனால மகிமை புரிந்து இந்த கருஞ்சீரகத்தை எல்லாரும் சாப்பிட்டு வாழ்வுல வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி.
கருஞ்சீரகம் செய்முறையை பார்ப்போம். கருஞ்சீரகம் 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், ஓமம் 50 கிராம். இவற்றை இளம் வறுப்பாக தீயில் நன்றாக வறுத்து கொள்ள வேண்டும். இந்த வறுத்த இந்த மூலிகை பொருட்களை மிக்சியில் நன்றாக அரைத்து நைஸாக பொடி செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பொடியினை நாம் தினமும் ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து சாப்பிடலாம், அல்லது தேனில் கலந்து சாப்பிடலாம், பாலிலும் கலந்து சாப்பிடலாம், அல்லது கஷாயம் வைத்து 2 டம்ளர் தண்ணீர் விட்டு அரை டம்ளர் இல்லாட்டியும் ஒரு டம்ளர் தண்ணீராக சுருக்கியும் சாப்பிட்டு நன்மை பெறலாம். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கருஞ்சீரகம் நாம் சாப்பிடும்பொழுது உடலில் சேர்ந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் எல்லா நோய்களையும் தீர்க்கவல்ல மகிழ்மையும் தருகின்றது. இந்த கருஞ்சீரகம் நாம் தினமும் வாழ்வில் பயன்படுத்தி நலம் பெறலாம். மேலும் இளம் பெண்கள், PCOD பிரச்சனை உள்ளவர்கள், உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை மேம்படுத்த உடையவர்கள், ஆஸ்துமா பிரச்சனை உடையவர்கள், மூட்டு வலி பிரச்சனை உடையவர்கள், அதாவது பிளட் ப்ரெஷர், அதிக சுகர் பிரச்சனை கம்ப்ளைண்ட்ஸ் உள்ளவர்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி நன்மை பெறலாம். கருஞ்சீரகத்தின் ஆற்றல் மிகப்பெரியது.